மாதவிடாய் நாட்களின் அவதிகள் அதிகரிக்க அந்த நாட்களில் உண்ணும் சில உணவுகளும் காரணமாகலாம். மாதவிடாய் வலியில் இருந்து விடுபட தவிர்க்க வேண்டிய உணவுகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்பர் 1, கொழுப்பு உணவுகள் உடலில் வாயு உற்பத்தியை அதிகரிக்கும். ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்பட்டு மன அழுத்தம் அதிகரிக்கலாம். அடி வயிற்றில் வலியை ஏற்படுத்துவதுடன் வயிற்றுப்போக்கையும் உண்டாக்கலாம். இரண்டாவது, உப்பு நிறைந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகள் உடலில் வாயு உற்பத்தியை அதிகரிப்பதுடன் மாதவிடாய் கால வலியையும் தீவிரமாக்கும். நம்பர் 3, வறுத்த அதிக மசாலா சேர்த்த உணவுகளை அழற்சி பிரச்சனையை அதிகப்படுத்தும். மாதவிடாய் கால வலியை தீவிரமாக்கும். நம்பர் 4, சர்க்கரை உணவுகள் உடலில் இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்கும் என்பதால் மனநலனில் மாற்றங்கள் ஏற்படும். பதற்றம் அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி சமசீரற்று இருக்கும். Number 5, coffee. இதில் உள்ள கஃபைன் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். இதய துடிப்பின் இயல்பை மாற்றலாம். பதற்றமும் அடிவயிற்று பகுதியில் வலியும் அதிகரிக்கும். நம்பர் 6, குளிர்பானங்கள். இவற்றின் கார்பனேட்டட் தன்மை வாயு உற்பத்தியை அதிகரிக்கும். இதனால் மாதவிடாய் கால வலி அதிகமாகும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஹெல்த் டிப்ஸை தெரிஞ்சுக்க இப்பவே Way2News ஆப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க.